ஹரஹர மகாதேவா. இன்னைக்கு நாம வந்து கிரிவல பாதையில இருக்கக்கூடிய இடுக்கு பிள்ளையார் சன்னிதானத்துல இருக்கோம். அஹ் மாமா தான் வந்து இங்க விநாயகருக்கு வந்து கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காரு. அஹ் ஓ இங்க வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தியும் இங்க தாண்டி போறப்போ ஒரு நாள் கூட இங்க வராம நாங்க போறது கிடையாது. இ- இவருடைய சக்தியை பத்தியும் இங்க நடக்கக்கூடிய பூஜைகளை பத்தியும் மாமா சொல்லுவாங்க.
அருள்மிகு இடுக்குப்பிள்ளையார் கோயில வந்து சங்கட சதுர்த்தி சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நமக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு சிறப்பு அபிஷேகம் நடக்கும் ஐயா. பதினோரு திரவியங்களால சுவாமிக்கு அபிஷேகம் நடக்கும். வந்து சங்கட சதுர்த்தி பூஜையில கலந்து மனமாற உருகி வேண்டிக்கிற பிரார்த்தனை எதுவா இருந்தாலும் எது நல்லதோ விநாயகர் பெருமான் அருளால அது நல்லபடியா நடத்தி கொடுப்பார் ஐயா. ஒரு ஒரு சங்கட சதுர்த்திக்கு முடியாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, திருமண தடை, எண்ணற்ற குறைபாடு நிறைய பேர் இருக்கிறாங்க. குறை இல்லாத மனுஷன் யாரும் இல்லை. மனசார மனம் உருகி அவரை பகவானை பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிட்டாங்கன்னா, சங்கட சதுர்த்தி பூஜையில கலந்து மனம் உருகி வேண்டிக்கிட்டாங்கன்னா, ஒரு மூணு சங்கட சதுர்த்தி தொடர்ந்து வந்தாங்கன்னா கண்டிப்பா நிறைவேறுன்றது நம்பிக்கை ஐயா.
இப்ப உங்களை வந்து பார்க்கணும்னா எந்த டைப்ல வந்தா பார்க்க முடியும்?
ஐயா காலையில ஒரு ஆறுல இருந்து ஒரு பன்னெண்டு வரைக்கும் இருப்போம். சாயங்காலம் ஒரு அஞ்சு டு ஒரு எட்டு வரைக்கும் இருப்போம். மழையோ வெயிலோ இருந்தா இருக்க முடியாது, ஓப்பன் பிளேஸ் ஐயா.
உங்க காண்டாக்ட் பண்ணணும்னா உங்களோட நம்பர் வந்து நாங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன்.
சரி,
அவரை காண்டாக்ட் பண்ணி நீங்க வந்து சங்கடஹர சதுர்த்திக்கு இங்க நடக்கக்கூடிய பூஜைகளுக்கு வந்து நீங்க அவர்கிட்ட வந்து கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க இங்க வரலாம். இப்ப இது உள்ளார வராங்களா, இடுக்கு பிள்ளையார் கோயில் உள்ளார அந்த சந்து உள்ளார புகழ்ந்து வராங்களா, அதுக்கான இது என்ன?
தாயோட கருவறையில இருந்து நம்ம எப்படி குழந்தையா வரமோ ஐயா, அந்த மாதிரி அண்ணாமுடைய பிள்ளையா இது வழியா நம்ம குழந்தையா கடந்து வர்றதுனால நம்மளோட பிறவிகள் எண்ணற்ற பிறவிகள் எவ்வளவு இருக்கு, ஒரு ஒரு வாட்டி வந்து போகும்போது அறுபட்டு போகுதுன்றது ஐதீகம் ஐயா.
ஆஹ் கண்டிப்பா இதை வந்து அவர் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து எந்த இடத்துலயும் பதிவு பண்ணல. ஏன்னா நம்ம செய்த பாவங்கள் எல்லாத்துல இருந்து நம்ம விடுபட்டு அது உள்ளார நம்ம உடலை வந்து புகுத்து ஒரு தாய் வயிற்றுல இருந்து ஒரு குழந்தை எப்படி வருதோ அந்த மாதிரிதான் நம்ம வெளியில வருவோம். ஆகவேதான் இடுக்கு பிள்ளையாருக்கு அவ்வளவு பெரிய சக்தி. இங்க நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாயிட்டு இருக்கிறதுக்கும் காரணம் வந்து அதுதான். நம்ம அது உள்ளார இருந்து வெளியில வரும்போது ஒரு புது மனிதனாக வந்து முழு முதல் தெய்வமான விநாயகர் பெருமானோட ஆசி பெற்று நம்ம கிரிவலத்தை முடிச்சுட்டு நம்ம போவோம். எங்களோட வந்து நிறைய விஷயங்கள் நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. ஹரஹர மகாதேவா.